ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி அறுபத்தி இரண்டாவது தலைப்பு, கட்டுப்படுவதன் பயன். சாஸ்திரம் என்றால் ஒரே கட்டுப்பாடாய் இருக்குமே என்று பயப்படக்கூடாது. ஸ்வதந்திர யுகம் என்று சொல்லிக்கொண்டு சுயேச்சைப்படி கட்டை அறுத்து கொண்டு போய் என்ன கண்டோம்? ஏதோ அவ்வப்போது ஒரு பெரிய மரக்கிளை காற்றில் ஆடுகிற போது அதன் விஸ்தாரமான நிழலில் துளி போல இரண்டு இலை இடுக்கால் சூரிய வெளிச்சம் விழுகிற மாதிரி எப்போது பார்த்தாலும் இனம் தெரியாமல் பாரமாக மனசை அழுத்தி கொண்டிருக்கிற துக்க இருட்டில் இந்த சுவாதந்திரிய போக்கினால் இரண்டு கீற்று சந்தோஷ ரஷ்மி துளி நேரம் ஆட்டம் போட்டு விட்டு போவதை தவிர சாஸ்வத சௌக்கியத்துக்கு, நிரந்தர நிம்மதிக்கு இந்த சுதந்திரத்தாலோ சயின்ஸ் டிஸ்கவரிகளாலோ பொருளாதார அபிவிருத்தியாலோ நம்மால் என்ன சாதித்து கொள்ள முடிந்திருக்கிறது? துக்கத்தின் மூலத்தை கண்டுபிடித்து நிவிருத்தி பண்ணி வைக்க சுதந்திரத்துக்கும் சயின்ஸுக்கும் சாமர்த்தியம் உண்டா? பாபத்துக்கு பரிகாரம் செய்ய இவற்றால் முடியுமா? பாபத்தையும் துக்கத்தையும் போக்கிக் கொண்டு நிம்மதியாக நிறைவாக வாழ்ந்த நம் பெரியவர்களெல்லாம் சாஸ்திராச்சாரங்களை நன்றாக அனுஷ்டித்துத்தானே அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்று யோசித்து பார்த்தால் வாஸ்தவத்தில் எதை இப்போது சுதந்திரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதுதான் கட்டு என்று தெரியும். இதுதானே நம்மை நித்திய சுகத்தின் பக்கம் போகவிடாமல், புண்ணியத்தின் பக்கம் போகவிடாமல் துக்கத்திலும் பாபத்திலுமே கட்டி வைத்திருக்கிறது. இதே மாதிரி கட்டாக தெரிகிற சாஸ்திரங்கள் வாஸ்தவத்தில் கட்டும் இல்லை. நிஜ சுதந்திரமான மோட்சத்துக்கு வழி பண்ணுவது அதுதான். தொம்பங்கூத்தாடி என்பார்கள். ஸ்தம்பக்கூத்தாடி என்பதுதான் அப்படி திரிந்து வந்திருக்கிறது. ஸ்தம்பம் என்பது தூண். மேஜிக் ஷோவில் தொம்பங்கூத்தாடி வருவான். அநேக தூண்களில் ஒன்றில் அவனை ஏகப்பட்ட கட்டு போட்டு கட்டி வைத்திருக்கும். ஒரு திரையால் சொடக்கு போடுகிற நாழி அவனை மறைத்து விட்டு திரையை எடுப்பார்கள். அந்த க்ஷண காலத்துக்குள் அவன் எப்படியோ அத்தனை கட்டுக்களையும் அவிழ்த்துவிட்டு அந்த தூணிலிருந்து விடுபட்டு, அதோடு மட்டுமில்லாமல் இன்னொரு தூணில் அதே மாதிரி அவ்வளவு கட்டுக்களையும் போட்டுக்கொண்டு காணப்படுவான். அவனுக்கு அப்படி ஒரு தந்திரம் தெரியும்.
முதலில் கட்டின போது கை கால்களை ஒரு மாதிரி அகட்டி வைத்து கொண்டிருப்பான். திரை போட்டவுடன் அவற்றை குறுக்கிக் கொள்வான். உடனே கட்டு தளர்ந்துவிடும். அது கீழே விழுவதற்குள் மறுபடியும் அதே மாதிரி அகட்டி கொண்டு இன்னொரு தூணுக்கு போய்விடுவான். இப்படி தன் அங்கங்களை குறுக்கிக் கொள்வதாலேயே அவற்றுக்கு மேலே போட்ட கட்டு விரிகிற மாதிரிதான் சாஸ்திர கட்டுக்களும். அகங்காரத்தை மேலே இருந்து கட்டுவது சாஸ்திரம். நாமே உள்ளுக்குள் இருந்து நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வதற்காக, நம்மை பக்குவப்படுத்துவதற்கே இந்த கட்டு. மணி முடிச்சாக ஒரு கட்டு விழுந்து அதை அவிழ்க்க முடியாமல் ஆகிறபோது என்ன செய்வார்கள் என்றால், அந்த கட்டை விட இறுக்கமாக இன்னொரு கயிற்றால் சுற்றுவார்கள். சுற்றுவார்களே தவிர இதை இரண்டாவது கயிற்றை முடிச்சாக போட மாட்டார்கள். இப்படி இறுக்குகிற போது கட்டுப்படுகிற வஸ்து முன்னை விட குறுகுமாதலால் முதலில் மணிமுடிச்சு விழுந்த கயிறு இப்போது அதற்கு தொழ தொழ என்று ஆகிவிடும். அதனால் முடிச்சை அவிழ்க்காமலே அந்த கயிற்றை அப்படியே எடுத்து போட்டு விடலாம். அப்புறம் முடிச்சு போடாமல் இப்போது இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிற கயிற்றையும் விட்டுவிடலாம். அப்போது வஸ்து ஒரு கட்டும் இல்லாமல் சுதந்திரமாய்விடும். அகங்கார மனஸ் நம்மை கட்டி போட்டு படுத்துகிற பாட்டில் சம்சார பந்தம் மணிமுடிச்சாய் விழுந்திருக்கிறது. இப்போது இதைவிட இறுக்கம் மாதிரி தெரிகிற ஆச்சார கட்டுக்களை போட்டுக்கொண்டால் அப்புறம் இரண்டு கட்டும் போய் நிஜமான ஆத்ம சுதந்திரத்தை அடையலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.